ராஜாக்கு மகளாக பிறந்த பராபரமான பைங்கிளி இந்த அம்மா. அப்பேர் கொண்ட இந்த அம்பிகை பித்து பிடிச்சு போச்சு. கபாலத்தை கையில் தாங்கி எங்க அம்மா என்ன தெரியுமா பண்றாளா?
தாயே ஆ என்ன பண்றையா?
அண்ணன் தண்ணி எதுவுமே இல்ல.
ஆமா,
என்ன இல்ல?
அண்ணன் தண்ணி.
எதுவுமே இல்ல.
ஆமா.
இந்த அம்மாவை பாக்குறவங்க எல்லாம் பயப்படுறாங்க.
ஆஹா.
ஏன்னா எல்லாத்தையும் சிவபெருமானுக்கு கொடுத்துட்டாங்க.
ஆ ஆமா, எதுவுமே இல்லை.
இந்த அம்மா கிட்ட எதுவுமே இல்லை. இந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணாளா?
என்ன பண்ணாங்க ஐயா?
ஒண்ணுமே இல்லாத நேரத்திலே திரும்பி பார்த்தா எந்த திசைய?
நேரத்திலே ஆஹா, எந்த திசைய?
தெற்கு திசைய.
ஆமா.
எல்லா இடத்துலையும் சடலங்கள் கிடக்கிறது, பணங்கள் இருக்கிறது.
ஆஹா. பிணங்கள்.
பித்து பிடிச்சு போய் இந்த அம்மா இந்த பிரம்ம கபாலத்தை கையில் எடுத்துக்கொண்டு எங்க போறா தெரியுமா?
போய் ஆ, எடுத்துக்கொண்டு எங்கய்யா?
அடியேன் பாடிய பாடல். அம்மம்மா அலறி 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 கிளிகள் பறக்குதாம். அந்த வனத்துக்குள்ளோ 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 அதில ஒரு புதுமை நடக்குதா. தந்தானத்தான
தான தினதான தானே தன்னான தான தான தந்தினதான தானே
அலறி அலறி கிளிகள் பறக்குதா. அந்த வனத்துக்குள்ளோ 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 அதில ஒரு புதுமை நடக்குதா.
தாயே
தந்தானத்தான
தான தினதான தானே தான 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 தந்தினதான தானே
எம்மா உனக்கு மணியா கைகபாலம்மா அடி அங்காளம்மா புங்கவனத்தா பொங்குஞ்சலச்சிய மலையனூரா மையான காளிய உனது அச்சமில்லா மச்சரேகையா தந்தானத்தான
தான தினதான தானே தன்னான தான தான தந்தினதான தானே
அம்மா அங்க அலறி அலறி கிளிகள் பறக்குறா. அடி அங்காளம்மா புங்கவனத்தா பொங்குஞ்சலச்சிய மலையனூரா மையான காளி அங்க அதில ஒரு புதுமை நடக்குதா. தந்தானத்தான
தான தினதான தானே தான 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 தந்தினதான தானே
கருத்த சாடிய விரித்து கொண்டாளா, கருத்த சாடிய விரித்து கொண்டாளா. அத்திவனத்தில நந்தவனத்தில மத்தியானத்தில மலை ஓரத்தில வழக்க நிறைந்த சுடல காட்டில அவ சுட்டெலும்ப வாய் கடித்தாளா. இந்த மலையனூரா
தான தினதான தானே தான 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 தந்தினதான தானே
பழுத்த சட மார்பிலாடுதே. அங்காளம்மா அங்காளம்மா மலையனூர் அங்காளம்மா.
பார்த்த பேய்கள் பயந்து ஓடுதே சுடுகாட்டில.
தானத்தின தான தானனே தான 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 தானனே.
அம்மா வராளா அங்காளி, அம்மா வராளா,
அம்மா அம்மா வராளா அங்காளி அம்மா வராளா.
அம்மா வராளா அங்காளி, அம்மா வராளா,
ஏ அம்மா வராளா அங்காளி அம்மா வராளா.
அவ ஆடி வராளா அங்காளி, ஆடி வராளா,
ஆடி வராளா அங்காளி ஆடி வராளா.
அவ ஆடி வராளா அங்காளி, ஆடி வராளா.
ஆடி வராளா அங்காளி ஆடி வராளா.
அம்மா அந்த நரள வனத்தினில சுடுகாட்டில இந்த அம்மா வந்து பச்சை பிணங்களை எல்லாத்தையும் வாரி சாப்பிடுறா.
தாயே. ஆமா. ஆ.
பால் எதுவுமே இல்லை சாப்பிடறதுக்கு, எல்லாத்தையும் வாரி சாப்பிட்டா.
ஆஹா. ஆமா. ஆமா.
தேவர் மூவர் எண்ணாதரிசி பூதகண ஜம்புருவர் கூட்டம் சித்தி வித்யாதர கருணகாந்தனர் தபோதனர் அசுத்துக்கும் பாலகர் எழுதுக்கும் பிரம்மா யமதர்மராயர் சந்திர சூரியன் சகலமான பேர்களும் ஆகாயவாணி அந்துரை காக்கும் ஐயம்பிடாரி எல்லாரும் பாக்குறாங்க அம்மாவுடைய உருவத்தை.
ஏய். ஆமா. ஆமா ஆமா. ஆஹா.
அப்படி பார்க்கும் போது பா இது என்ன ராட்சசி வேடம் போட்டுட்டாலே, சுடுகாட்டை விட்டு எழுந்து வந்தால்னா இந்த உலகத்தையே துணிடுவா.
பார்க்கும்போது ஆஹா. ஆமா. ஆமா.
இவளுடைய கோபத்தை அடக்க வேண்டும், இவள் விவேகத்தை அடக்க வேண்டும், இவளுடைய ஆக்ரோஷத்தன்மை அடக்க வேண்டும்.
ஆஹா. அடக்க வேண்டும். ஆமா.
என்ன செய்வதுன்னு பார்த்தார்.
ஆமா.
அதாவது இவள் வந்து ஆங்கார உருவெடுத்து வரக்கூடிய வேளையிலே இவள் பாதம் பட்ட இடமெல்லாம் பச்சை பிணம் தான் இருக்குது.
ஆ. ஏய். ஆ. ஆமா ஆமா.
எது மனிதர்களுடைய சடத்துல மீது தான் அவள் பாதம் பட்டது.
பச்சை பிணம். ஆஹா.
புனிதமான இடத்துல அவளுடைய பாதம் பட்டதுன்னா அவ கோபம் தனியும்.
பட்டதுன்னா ஆ.
அந்த பிரம்ம கபாலத்தை கையிலிருந்து எடுக்கக்கூடிய வேலையை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ. ஆமா.
அந்த புனிதமான இடம் எங்க இருக்குது?
எங்க?
எங்க பார்த்தாலும் எங்குமே இல்லை.
இல்லை.
எங்க இருக்குது புனிதமான இடம்?
எங்க ஐயா?
சிவபெருமான் பார்த்தார்.
ஆஹா.
இந்த புனிதமான இடம்,
இடம்.
புனிதமான இடம் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமான் பார்த்தார்.
ஆமா. எங்க ஐயா? ஆஹா.
பார்த்த உடனே இதோ இங்க இருக்கிறது இந்த புனிதமான இடம்.
ஆமா. இடம்.
அவள் கோபத்தோடு வரட்டும், அவள் வரக்கூடிய வேளையில நான் கீழே படுத்துக் கொள்கிறேன், அவள் திருப்பாத கமலத்தை என் மார் மீது வைக்கட்டும் சொல்லிட்டார்.
வரட்டும். கோவிந்தா. ஆஹா. கோவிந்தா கோவிந்தா.
அப்போது என்ன நடக்கு தெரியுமா?
ஆ. என்ன நடக்குது ஐயா?
இந்த திருபாதத்தை அம்மா ஆங்காரமா வராளா.
ஆ. வர.
அம்மா மஞ்சளில செஞ்சு வச்ச தொண்டி கணபதிய முன்னின்னு காருமையா, எங்கள் மஞ்சள் முகத்தவளை மலையான் ஒரு அங்காளியை பாடிட வரம் எனக்கு தாருமையா.
ஏய்!
அந்த காளி அவள் மயானத்தில் கோவில் கொண்டு மாசியில தேரேறி ஆடி வருகிறாள். அதிபரமேஸ்வரியா மங்காள ஈஸ்வரியா மேல்மலையனூர் எல்லையிலே ஓடி வருகிறார். மஞ்ச போடவ கட்டி மங்காளம்மா சிங்காரம்மா உய்யாரம்மா நடந்து அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா. நடலையாரும் மங்காளிய சுடலையாடி வாராளா. மஞ்ச போடவ கட்டி மங்காளம்மா சிங்காரம்மா உய்யாரம்மா நர நடந்து அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா. நடலையாரும் அங்காளிய சுடலையாடி வாராளா. ஊரு எடுத்த புங்காவனா தோப்புக்குள்ளே சிங்காரம்மா ஒய்யாரம்மா நர நடந்து சிலு சிலுக்க அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா. நரளையாரும் அங்காளிய சுடலையாடி வாராளா, நரளையாரும் அங்காளிய சுடலையாடி வாராளா. ஓம் அங்க ஒருத்தர் நில்லுங்கப்பா, படிக்கட்டாண்ட அப்படியே விட்டுருங்க. எப்படி இருக்கு தெரிஞ்சிருந்தா இவங்களுக்கு புக் பண்ணிருக்கலாமே ஆடுறதுக்கு. அம்மா வேப்பிலை எடுத்தவன வேதாந்த காளியவ அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா. நரளையாரும் அங்காளியவ சுடலையாடி வாராளா. அக்கினி எடுத்தபடி ஆவேசம் கொண்டபடி சிங்கம் எடுத்திடவே சிறி விளையாடி அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா. நரளையாரும் அங்காளியவ சுடலையாடி வாராளா. மஞ்சா போட கட்டி மங்காளம்மா சிங்காரம்மா ஒய்யாரம்மா நர நடந்து அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா. நரளையாரும் அங்காளியவ சுடலையாடி வாராளா. ஊரு எடுத்த புங்காவன தோப்புக்குள்ளே சிங்காரம்மா ஒய்யாரம்மா நர நடந்து சிலு சிலுக்க அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா. நரளையாரும் அங்காளியவ சுடலையாடி வாராளா, நரளையாரும் அங்காளியவ சுடலையாடி வாராளா. மஞ்ச போடவ கட்டி மங்காளம்மா சிங்காரம்மா யாரம்மா நர நடந்து அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா.
நடலையாட அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாட அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
புத்தா ஊரு எடுத்து பூங்காவன தோப்புக்குள்ளே சிங்காரம்மா ஒய்யாரம்மா நட நடந்து சிரிச்சிருக்க அங்காளம்மா வாராளா.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வாராளா. நடலையாடும் அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
ஏய், நடலையாடு அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
மஞ்ச போட வகட்டி மங்காளம்மா சிங்காரம்மா ஒய்யாரம்மா நட நடந்து அங்காளம்மா வாராளா.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வாராளா. நடலையாடும் அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடும் அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
கருத்த மூடி விரித்து காளி உருவெடுத்து வெள்ளி பீரம் பெடுத்து வேப்பிலையோ கைப்பிடித்து அங்காளம்மா வாராளா.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வாராளா. நடலையாடும் அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
வெள்ளி பீரம் பெடுத்து வேப்பிலையோ கைப்பிடித்து துள்ளி எழுந்தபடி தூயமுள்ள பூமுடி அங்காளம்மா வாராளா.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வாராளா. நடலையாடும் அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடு அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடு அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடு அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடு அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
யார அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடு அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
ஓங்காளி ஜெய்காளி மகாகாளி பச்சைக்காளி பவளக்காளி நீலக்காளி செங்காளி கருங்காளி பத்ரகாளி ருத்ரகாளி அங்காளம்மா வாராளா.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வாராளா. நடலையாடும் அங்காளிய சுடலையாடி வாராளா.
நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடு அங்காளிய சுடலையாடி வாராளா. ஓம் சக்தி பராசக்தி. ஏதவர்.